வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஜோதிடத்துறை யாருக்கு தொழிலாக அமையும், இந்த ஜோதிடத்தை முறையாக கற்று அதில் பெரிய ஒரு வல்லுநராக ஆகக்கூடிய வாய்ப்பு யாருடைய ஜாதகத்தில் இருக்கு, இல்லை ஜோதிடத்தை மட்டும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் தான் ஜாதகப்படி இருக்கா, நல்ல வாக்குப்பளிதமுடைய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கிறதா, இந்த ஜோதிடம் பார்த்து நன்றாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாதகத்தில் இருக்கா, இப்போ ஜாதகம் பார்த்து சொல்லக்கூடிய பரிகாரங்கள் அந்த ஜாதகருடைய வாக்குப்படி பலிக்குமா, அப்போ ஜோதிடத்துறை ஒரு ஜாதகருக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய தொழிலாக இருக்கிறதா, இதை எப்படி பார்க்க முடியும், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு பார்க்கலாம். ஜோதிடத்துறையை தொழிலாக எடுத்து செய்யக்கூடியவர்கள் மிக சிலரே. ஆனால் நிறைய பேர் இப்போது ஜோதிடம் கற்றுக்கிறாங்க. நிறைய யூடியூப் வாயிலாகவும் சரி, இல்லை நிறைய ஆன்மீக புத்தகங்கள், இதில் எல்லாத்துலேயுமே நிறைய குறிப்புகள், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட குறிப்புகள்லாம் வருது. அதை கற்று ஓரளவுக்கு இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய விஷயங்களை ஓரளவுக்கு தெரிந்து வைத்து கொள்கின்றவர்கள் பலர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஜோதிடத்தை முழு நேர தொழிலாக எடுத்து செய்யக்கூடியவர்கள் மிக சிலரே. ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விருப்பம் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஜோதிடத்தை தொழிலாக எடுத்து செய்யக்கூடியவர்களுக்கும் எந்த கிரகம் பலமாக இருந்தால் ஜோதிடத்துறையின் மீது ஒரு ஆர்வம் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் தடை இருக்கு, தாமதம் இருக்கு அப்படின்னு சொன்னால் எந்த கிரகத்தை நம்ம பார்ப்போம்? கேதுவை பார்ப்போம். கேதுவினுடைய காரகத்துவம் தான் இந்த ஜோதிடத்துறை. அப்போ கேதுவனுடன் ஒரு கிரகம் சம்பந்தப்பட்டால்தான் ஒரு ஜாதகருக்கு ஜோதிடத்தின் மீது ஆர்வமே வரும். அப்போ ஜோதிடத்துறை ஒருத்தருக்கு தானாகவே தேடி வருகிறது அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை ஜோதிடத்தின் மீது ஆர்வம் கொண்டு அவர்கள் படிக்க சென்றாலும் அந்த ஜாதகருக்கு கேது பலமான ஒரு அமைப்பில் இருக்க வேண்டும். அந்த கேது எந்த கிரகங்களுடன் தொடர்பு கொண்டால் ஒரு ஜாதகருக்கு இந்த ஜோதிடத்துறை வரும் அப்படிங்கிற விளக்கத்தை இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஜோதிடத்துறை என்பது எந்த காலத்திலும் கற்றுக்கலாம், எந்த வயசினரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான துறை. அந்த துறை ஒரு ஜாதகருக்கு எந்த தசாவில் படிக்கணும்னு ஒரு ஆர்வத்தை தூண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த குரு தசா ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படிங்கிறப்போ அந்த தசாவில் படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வரும். முக்கியமாக ஜோதிடத்துறையை எடுத்து படிக்கலாமா, அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. குரு என்றாலே அடுத்தவருக்கு நல்ல ஆலோசனை தரக்கூடிய ஒரு கிரகம், ஆசானாக வேலை செய்யக்கூடிய கிரகம். அதனால்தான் குரு தசை நடக்கின்ற பொழுது நிறைய பேருக்கு இந்த ஜோதிடத்துறையில் நுழைந்து கற்றுக்கணுன்ற ஆர்வத்தை இயல்பாகவே தூண்டும்.
எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்திற்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்திற்குரிய அதிபதியினுடைய தசா நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகருக்கு இயல்பாகவே ஜோதிடத்தின் மீது ஒரு ஆர்வம் என்பது எழும். தானாகவே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்கிட்டையாவது போய் பார்ப்பாங்க. தங்களுடைய ஜாதகப்படி என்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆர்வம் எழக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானம் என்பதால் அந்த தசா நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜோதிட துறையில் கற்றுக்கணும்னு நிறைய பேருக்கு ஆர்வம் எழும். புதன் தசா நடக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஜோதிட துறையின் மீது ஒரு ஆர்வம் எழும். ஏனென்றால் புதனே புத்தி, அறிவு, கல்வி. அப்போ படிப்புக்குரிய கிரகமான புதன் தசா நடக்கின்ற பொழுது எல்லா வயதினரும் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த ஜோதிடம் அவர்களுக்கு வாய்க்கும். சிலருக்கு தானாகவே இந்த ஜோதிடம் என்பது தானாகவே தேடி வரும். எப்படி அவங்க வாழ்நாளில் ஜாதகம் பற்றிய பல விஷயங்களை அவங்க தெரிந்து வைத்திருப்பார்கள். ஜோதிட நுணுக்கங்கள் கண்டிப்பாக தெரிந்திருக்கும் என்ற வகையில் எந்த அமைப்பு இருந்தால் ஜோதிடம் தானாகவே தேடி வரும். அதற்கு புதன் நிற்கக்கூடிய ராசி, புதன் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த புதனுக்கு 1, 5, 9 ஆகிய ஸ்தானங்களில் கேது இருக்க வேண்டும். அப்படி புதனுடன் கேது சம்பந்தப்பட்டால் அந்த ஜாதகருக்கு ஜோதிடத்துறை தானாகவே தேடி வரும். எப்படியாவது அவங்க படிப்பாங்க. அவங்க படித்த படிப்பு வேற படிப்பாக இருக்கலாம், ஒரு மருத்துவத்துறையாக இருக்கலாம், இல்லைன்னா இயந்திரங்களை இயக்கக்கூடிய இன்ஜினியரிங் துறையாக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம். வேறு எந்த துறையில் படித்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு புதனுடன் கேது சம்பந்தப்பட்டா எப்படியும் ஜாதகம் பற்றிய நுணுக்கங்களை அவங்க கற்றுப்பாங்க. ஜோதிடத்துறை அவங்களுக்கு அந்த ஃபிங்கர் டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விரல் நுனிகளில் பல விஷயங்களை அவங்க வச்சுருப்பாங்க. புதனுடன் கேது சம்பந்தப்பட்டா ஜோதிடத்துறை எப்படியாவது அவங்களுக்கு வாய்க்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த புதன் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஜாதகருக்கு இந்த ஜோதிடத்துறை என்பது கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. புதன் நீசம் பெற்ற நிலையில் இருந்தாலும், நீசம் பெறக்கூடிய இடமான இந்த மீன ராசியில் புதன் மறைந்து இருந்தாலும், நீசம் பெற்ற புதனுடன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை, அல்லது கடகம் மற்றும் விருச்சிகத்தில் கேது இருந்தாலும், நீர் ராசி இல்லையா, இந்த இரண்டு ராசிகளில் கேது நின்று நீசம் பெற்ற புதனுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில் ஒரு ஜாதகருக்கு இருந்தா அந்த ஜாதகர் எந்த ஆசானும் இல்லாமல் தானாகவே சுயமாகவே ஜோதிடம் கற்று தெளியக்கூடியவராக இருப்பார்.
சில ஜோதிட புக்கை அவங்க எடுத்து படிப்பாங்க. படிக்க படிக்க அதில் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஞானம், தெளிவு என்பது ஏற்படும். அதனால் எந்த ஆசாங்கிட்டையும் போய் படிக்காமலேயே பல விஷயங்கள், ஜோதிடம் துறை பற்றிய பல விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு தெரிந்துவிடும். அப்போ புதன் நீசம் பெற்ற நிலையில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக ஜோதிடத்துறையை தேர்ந்தெடுத்து செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடுத்தது புதன் பலமாக இருக்கக்கூடிய மற்றொரு நிலை தான் இந்த விளிம்பு. விளிம்பு என்பது ஒரு கிரகம் ஒரு ராசி கட்டத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய தொடக்கம், அல்லது ஒரு ராசி கட்டத்திலிருந்து வெளியேறக்கூடிய இறுதி நிலையில் இருக்கக்கூடிய கிரகமாக புதன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு புதன் விளிம்பில் இருக்காரு, நல்ல பலமான ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். புதன் இருக்கக்கூடிய டிகிரி, அந்த டிகிரி வந்து 1லேருந்து 3 டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய புதனாக இருந்தால் அப்போதான் அந்த ராசி கட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கணும். அதுவும் ஒரு விளிம்பு நிலை தான். ஒருவேளை புதன் இறுதி நிலையான அதிகபட்ச டிகிரி ஒரு 27 டிகிரிலேருந்து 30 டிகிரிக்குள்ள புதன் இருக்காரு அப்படின்னா அடுத்த ராசி கட்டத்துக்குள் நுழைய இருக்கிறார். அப்ப அந்த நிலையில் புதன் இருந்தாலும் விளிம்பு நிலைதான். இப்படி ஒரு ராசி கட்டத்திற்குள் முதலில் இருக்கக்கூடிய 3 டிகிரி, கடைசி 3 டிகிரிக்குள்ள புதன் இருந்தாலும் விளிம்புல இருக்காரு. இந்த புதனுடன் கேது சம்பந்தப்பட்டாலும் அந்த ஜாதகருக்கும் இந்த ஜோதிடத்துறை என்பது வாய்க்கும். அடுத்த விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுடன் கேது சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தா அந்த ஜாதகருக்கு ஜோதிடத்துறை மீது ஒரு ஆர்வம் இயல்பாகவே இருக்கும். இந்த சந்திரன் என்பவர் மனக்காரகன். கேதுவுடன் சேருகின்ற பொழுது அந்த மனக்குழப்பங்களுக்கு ஒரு வடிகாலாக ஜோதிடத்துறையில் அவங்க நுழைஞ்சு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. அதனால எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சந்திரனுடன் கேது சேர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஜோதிடத்துறையின் மீது ஆர்வம் இயல்பாகவே உண்டு. நான்காம் இடமான சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்துல சூரியன் இருந்தாலே ஜோதிடத்துறை என்பது அந்த ஜாதகருக்கு எப்படியாவது நுழைஞ்சிரும். அவங்க எப்படியாவது ஜாதகம் பத்தின பல விஷயங்களை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. லக்கணத்திற்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானத்துல கேது இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? குடும்ப தோஷம். ஏன்னா இரண்டாம் இடம் என்பது குடும்பம் இல்லையா? அப்ப அந்த ரெண்டாம் இடத்துல கேது இருந்தா குடும்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இரண்டாம் இடத்தில் கேது ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் இந்த ஜோதிடத்துறையின் மீது ஒரு ஆர்வம் என்பது இயல்பாகவே ஏற்படும். அது எப்போ ரொம்ப பலமாக ஜோதிடத்துறையை அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி மற்றும் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களுடைய பார்வை, அதாவது கர்ம வினை பலன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரண்டு கிரகங்களுடைய பார்வை கேதுக்கு கிடைச்சா, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுக்கு கிடைச்சா நிச்சயமாக ஜோதிட துறையில அவங்க வந்துருவாங்க. எந்த படிப்பு படித்தவங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல கேது இருந்து சனி செவ்வாயினுடைய பார்வை ஒரு சேர அந்த கேதுக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவர்கள் ஜோதிடத்துறைக்கு எப்படியாவது வந்துருவாங்க.
ஜோதிடத்துறையில் நுழைவதற்கு முக்கியமாக வாக்கு பலிதம் என்பது ஏற்பட வேண்டும். இந்த வாக்கு பலிதத்தை நம்ம கணிப்பதற்கு இரண்டாம் இடம் எப்படி இருக்கு, சுத்தமாக இருக்கா, இல்லை இரண்டாம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிற நிலையை பார்க்க வேண்டும். இரண்டாம் அதிபதி ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் குருவினுடைய பார்வை பெற்றால் மிக சிறப்பு. ரொம்ப நல்வாக்கு பலிதம் என்பது அந்த ஜாதகருக்கு ஏற்படும். ரெண்டாம் இடத்துல சுப கிரகங்கள். இந்த சுப கிரகங்களில் மிக முக்கியமான குரு, சுக்கிரன் மற்றும் புதன். இந்த வளர்ப்பிறை சந்திரனை எடுத்துக்கல, மற்ற மூன்று கிரகங்கள், அதாவது குரு, சுக்கிரன் மற்றும் புதன், இந்த மூன்று கிரகங்களில் ஏதாவது ஒன்று இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. இரண்டாம் அதிபதி சுயசாரம் பெற்றாலும் பலமான இரண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கணும். இரண்டாம் இடத்த அதிபதி என்ன கிரகமோ அவருடைய நட்சத்திர சாரத்துல ஒரு ராசி கட்டத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா இரண்டாம் இடம் பலமாக இருக்கு. சுயம் சாரம் பெற்ற இரண்டாம் இடம் என்றால் மிக பலமான ஒரு வாக்கு பலிதம் அந்த ஜாதகருக்கு உண்டு. ஜோதிட துறையில் நுழைஞ்சா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக பலிக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த ராசி கட்டத்தை எடுத்துக்கோங்க. துலாம் லக்கணம். இந்த துலாம் லக்கணத்திற்கு இரண்டாம் வீடான விருச்சிக ராசி செவ்வாய். அப்ப வாக்குஸ்தானத்திற்கு யார் அதிபதி? செவ்வாய் தான் அதிபதி. செவ்வாய் ஜாதகத்தில் நான்காம் இடமான மகர ராசியில வந்து அமர்ந்திருக்கின்றார். செவ்வாய் மகர ராசியில் உச்சம் பெறக்கூடிய நிலை. இந்த உச்சம் பெற்ற நிலையில் செவ்வாய் எந்த நட்சத்திரக்காலில் இருக்காருன்னு பார்க்கணும். மகர ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்று உத்ராடம், 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியில வந்து விழும். அடுத்ததாக திருவோணம், அவிட்ட நட்சத்திரம் முதல் 2 பாதங்கள் மகர ராசியில உண்டு. அப்ப செவ்வாய் அவிட்ட நட்சத்திர கால இருக்காரு அப்படின்னு சொன்னா செவ்வாய் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரம் பெற்றே இருக்கின்றார். அதுதான் சுயசாரம் அப்படின்னு சொன்னேன். செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் 3, மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம். இந்த 3 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். இந்த ஜாதகத்துல செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் தன்னுடைய சுயசாரமான நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திர காலில் செவ்வாய் இருக்கின்றார். அப்ப பலமான இந்த செவ்வாய் அமைப்பு இருக்கக்கூடிய இந்த ஜாதகர் ஜோதிடத்துறையில் சொல்லக்கூடிய பலன்கள் மிக சரியாக பலிக்கும். இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திலும் அல்லது இரண்டாம் அதிபதியுடன் ராகு கேது சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பு. இந்த ரெண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு கருநாக்குன்னு அப்படி சொல்லுவாங்க. என்ன சொன்னாலும் பழிச்சிடும், நீ கருநாக்கு, அதனால சொல்லாத, வெளியில சொல்லாத, நீ சொன்னாலே பழிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்னா கெட்ட விஷயங்கள் என்ன சொன்னாலும் பழிக்கும், ஆனால் நல்ல விஷயங்கள் சொன்னால் பழிக்கல அப்படின்பாங்க. இந்த சாயா கிரகங்கள் இரண்டாம் இடத்துடன் தொடர்பு கொண்டால் சொல்லக்கூடிய பலன்கள், அது வாக்கு பலிதம் எப்படி இருக்குன்னா, கெட்ட விஷயங்கள் சொன்ன உடனே பளிச்சிரும். அதனால ஜோதிடத்துறையில இருக்கவங்களுக்கு 2ஆம் இடத்துல ராகு இருந்தா அவங்க சொல்லக்கூடிய ஒரு கெட்ட செய்தி ரொம்ப சீக்கிரத்துல அந்த ஜாதகருக்கு பலிதமாகிவிடும். அதனால அது இல்லாம இருந்தா ஒரு வகையில சிறப்பு. சிலருக்கு இந்த ஜோதிடத்துறையை தாண்டி மாந்திரிகமும் சில பேருக்கு நன்றாக வரும். இந்த எதிர்மறையான சக்திகளை தூண்டக்கூடிய விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப சிறப்பாகவே ஜாதகத்தை பார்த்து இந்த விஷயம்லாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையான விஷயங்கள், மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதனுடன் கேது சேர்ந்திருந்தால் ஜோதிடம் வரும். அதனுடன் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் மாந்திரிகமும் இந்த ஜாதகருக்கு வந்துவிடும். அப்போ மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அவங்க ரொம்ப சரியாக செய்வாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் கேது செவ்வாய் இணைவு இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு இந்த பரிகாரம் சொன்னால் பலிக்கும். ரொம்ப ஒரு சாதாரண ஒரு சின்ன பரிகாரமாக கூட சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கண்ணாடி டம்ளரை போட்டு உடைங்க, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் உங்கள் வீட்டில் நடக்கும் அப்படின்பாங்க. ஒரு கண்ணாடி டம்ளரை போட்டு உடைச்சா நம்ம வீட்டுக்கு ஒரு வரன் தேடி வருமா அப்படின்னு அந்த ஜாதகம் பார்க்க வந்தவங்க கொஞ்சம் குழம்பிதான் இருப்பாங்க. ஆனால் இந்த புதன் கேது செவ்வாய் சேர்ந்துருக்கவங்க என்ன பரிகாரம் சொன்னாலும் பலிக்கும். அப்போ ஒரு டம்ளரை போட்டு உடைச்ச உடனே அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அவங்களுக்கு தேடி வரும். ஒரு கண்ணாடி போட்டு உடைச்சா ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்க கூடாது. இந்த மாதிரி இணைவு இருக்கின்றவர்கள் என்ன பரிகாரம் சொன்னாலும் பலிக்கும். ஜோதிடத்துறையே தொழிலாக அமையக்கூடிய ஜாதக அமைப்பு. 10ஆம் இடத்துல சனி நின்று குருவினுடைய பார்வை பெற வேண்டும். இந்த 10 என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்திற்கு தொழில்காரகனான சனி நின்று குருவினுடைய பார்வை பெற்றால் அப்ப அந்த ஜாதகருக்கு தொழிலாக ஜோதிடத்துறை என்பது வாய்க்கும். அடுத்தது மிக முக்கியமான ஒரு விதி. இந்த விதி எப்படி நீங்க கணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சனியை லக்கணமாக எடுத்துக்கொள்ளணும். அப்ப சனி நின்ற இடத்த 1 அப்படின்னு வச்சுக்கணும். சனி நின்ற ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் அதிபதிகளுடைய தொடர்பு இந்த சனிக்கு கிடைக்க வேண்டும். அப்ப சனி ஒரு ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருக்காரோ அவர் நின்ற ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடத்த அதிபதிகள். இப்போ உதாரணத்துக்கு இந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா சனி நிற்கக்கூடிய வீடு மீன ராசி. மீன ராசியில சனி இருக்காரு. லக்கணம் எதுன்னு நான் பார்க்கல. சனி நின்ற ராசியிலேருந்து 9 மற்றும் 10ஆம் இடங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமாக விருச்சிக ராசி வரும், 10ஆம் இடமாக குருவினுடைய வீடான தனுசு வரும். அப்போ செவ்வாய் மற்றும் குரு சனியுடன் தொடர்பு கொண்டால் இந்த ஜாதகருக்கு ஜோதிடமே தொழிலாக அமையும்.
சனி நிற்கக்கூடிய கட்டமான மீன ராசியிலிருந்து 1, 5, 9 ஆகிய ஸ்தானங்களில் குரு அல்லது செவ்வாய் இருக்கலாம். இல்லை சனியுடன் செவ்வாய் அல்லது குரு சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. இல்லை செவ்வாயினுடைய பார்வை சனிக்கு கிடைக்கலாம், குருவினுடைய பார்வை சனிக்கு கிடைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் சனிக்கு இந்த 9, 10ஆம் இடத்திற்குரிய அதிபதிகளுடைய தொடர்பு ஏற்படணும். ஒன்று சேர்க்கையாக இருக்கலாம், இல்லை இந்த இரண்டு கிரகங்களுடைய பார்வை சனிக்கு கிடைக்கணும். இப்படி ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக ஜோதிடமே தொழிலாக வந்து அமையும். சனியுடன் கேது சேர்ந்து இருந்தா, அதாவது சனி கிரகம் முதல்ல எந்த கிரகத்துடன் சேருதோ அதை தொடும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சனியுடன் கேது சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, அதே போல சனியுடன் புதன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. புதனுடைய வீடுகளான மிதுனம் மற்றும் கன்னியில் புதன் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு ஜோதிடத்துறை அவங்க தொழிலாக எடுக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆனால் அந்த சனி வக்ரம் பெற்ற நிலையில் இல்லாமல் கேது மற்றும் புதனுடன் தொடர்பு கொண்டால்தான் அவங்களுக்கு இந்த ஜோதிடத்துறை என்பது வாய்க்கும். ஏன்னா சனிக்கு இரண்டு நிலை என்பது உண்டு. ஒன்று நேர்கதி, மற்றொன்று வக்கரகதி. வக்கரகதியில் இருக்கின்ற பொழுது சில இயல்புகள் மாறிவிடும். அதுபடி பார்க்கின்ற பொழுது சனி வக்கரம் இல்லாமல் சனி கேது இணைவு மற்றும் சனி புதன் இணைவு இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த ஜோதிட துறை என்பது தொழிலாக அமையும். எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் ஒரு நல்ல வருமானம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் எல்லாருக்குமே உண்டு. அப்போ நல்ல வருமானம் இந்த ஜோதிடத்துறையை அவங்க பயின்று அதை எடுத்து நடத்தினா அவங்களுக்கு கிடைக்குமான்னு பார்க்கறதுக்கு, இந்த நல்ல வருமானம் நிறைய வருமானம் கிடைக்குமா சம்பாதிக்க முடியுமான்னு பார்க்கறதுக்கு என்ன விதிகள் இருக்குது? ஜோதிடத்துறையில் நல்ல ஒரு தெளிவான ஒரு அறிவு ஞானம் கிடைப்பதற்குரிய இந்த தானாகவே தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் உண்டு அப்படிங்கிற விதிகள்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ பார்க்க போகிறது நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஜாதக அமைப்பு. அப்போ புதன் நீசம் பெறாமல் இருக்க வேண்டும். புதன் மறையாமல் ஜாதகத்தில் இருக்கணும். புதன் நிற்கக்கூடிய வீடு புதனுக்கு பகையாக இருக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களும் இருந்தால் தான் நல்ல வருமானம் என்பது ஜாதகருக்கு உண்டு. புதன் நிற்கக்கூடிய வீடு 2, 5, 10 மற்றும் 11. இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், 10ஆம் இடம் என்பது தொழில்ஸ்தானம், 11 என்பது லாபஸ்தானம். இந்த 4 ஸ்தானத்தில் புதன் இருந்து நீசம் பகை பெறாமல் நின்றால் அந்த ஜாதகருக்கு இந்த ஜோதிடத்துறை மூலமாக நல்ல வருமானம் பல மடங்கு வரும், நல்லா சம்பாதிக்க முடியும். ஜோதிடம் பயின்றவர்கள் எல்லாருக்குமே நல்ல வருமானம் என்பது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு புதன் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல வருமானம் என்பது ஜோதிடத்துறை மூலமாக ஏற்படும்.
இன்னும் துல்லியமாக கணிக்கக்கூடிய விதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா உண்டு. உங்களுடைய ஜாதகத்தில் புதன் நிற்கக்கூடிய வீடு என்ன, புதன் எந்த ராசி கட்டத்தில் இருக்காரோ அந்த ராசி கட்டத்தை லக்கணமாக 1ன்னு வச்சுக்கோங்க. அந்த லக்கணத்தை கொண்டு 10 மற்றும் 11ஆம் இடத்தினுடைய தொடர்பு இந்த புதனுக்கு கிடைக்குதான்னு பாருங்க. அப்போ புதன் நின்ற வீட்டை 1ன்னு எண்ணணும். அதிலிருந்து 10ஆம் இடம், அதிலிருந்து 11ஆம் இடம், இந்த இரண்டு இடங்களுக்குரிய அதிபதிகள் புதனுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில இருக்கா உங்க ஜாதகத்துலன்னு பாருங்க. இந்த 10ஆம் இடம் என்பது புதன் நின்ற ராசியிலிருந்து எண்ணி வருகின்ற 10 மற்றும் 11ஆம் இடம். அப்ப இந்த இரண்டு அதிபதிகள் புதனுடன் சேர்ந்திருக்கலாம் அல்லது புதன் மீது தங்களுடைய பார்வையை செலுத்தலாம். அப்படி நிலையில் இருந்தா இந்த ஜோதிடத்துறையில் ஒரு செல்வாக்கான ஜோதிடர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாருக்குமே அந்த நிலை என்பது கிடைக்காது. இவர் பார்த்தா ரொம்ப சரியா பலன் இருக்கும், ஒரு பெரிய ஜோதிடர் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய தொழிலாக அந்த ஜாதகருக்கு அமையும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதனை லக்கணமாக கொண்டு புதன் என்ற ராசிலேருந்து 10 மற்றும் 11ஆம் இடத்த அதிபதிகள் புதனுடன் தொடர்பு கொண்டா அவங்க மிகப்பெரிய ஒரு ஜோதிடர் என்ற நிலையை அடைவார். இன்னைக்கு வகுப்புல யாருக்கு ஜோதிடத்துறை தொழிலாக அமையும், அதில் நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாக இருக்குமா, அதை பற்றின பல விஷயங்கள் நீங்கள் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.